ஆக இந்த நிகழ்ச்சி இப்போ வழக்கறிஞர் வனராசு இங்கே பாதல் வந்திருக்கார் பாதருக்கும் வணக்கம் ஆக பேராயர் அவருக்கும் இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை வனராசு அமைதியான பிறகு பல பேர் இப்போ ஆச்சரியமாக இருக்கிறது இங்கே இங்கே பல வழக்கறிஞர் பல மேடையை பார்க்கும்போது வனராசு அமைதியாக இருந்தாலும் அமைதியை நீர்பூத்த நெருப்பாக இந்த நேரத்தையும் இப்போ இங்கே இந்த நேரத்தையும் இப்போ தேவைக்கருத்துக்கள் யாரோ வர்த்தி வந்தாலும் சினிமா வந்தால் சினிமாவில் பீஸ் போன ஒரு ஆக்டிவ் உடனே பெரிய பெரியார டார்கெட் வைக்கிற அந்த அளவுக்கு துணிச்சல் இந்த மண்ணில் வந்திருக்கிறது தான் ரொம்ப நமக்கு ரொம்ப அவரம் கட்சியை நடத்துகின்றவர்கள் இப்பொழுது பெரியார் படத்தையும் வைத்து மரியாதை செலுத்தக்கூடியவராக இருக்கிறார் சொன்னால் புது புது கட்சி வந்தால் உடனே பெரியார் படத்தை வச்சுதான் அவர்கள் முதலில் அங்கே ஆரம்பிக்கிறார்கள் அந்த அளவுக்கு இப்போ எதிர்கட்சியாக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் பெரியார பற்றி தான் பேசுகிறாங்க பெரியாருடைய படத்தை அங்கே அவர் வைத்திருக்கிறார்கள் ஆக துணிச்சலாக இங்கே ஒரு நடிகன் ஒரு இயக்குனர் ஒரு இளைஞர்களை அங்கே இங்கே அவர்களை திசை தெரிஞ்சுக்கிட்ட அவர்கள் கூட பிஸ்னஸ் எங்கே போனாலும் சினிமாவில் சும்மா சும்மாவாக பண்ணச்சு அழகா சும்மாவா இயக்குனராக பண்ணாங்க என்னுடைய தலைவர் அவருடைய வயசு நினச்சா நம்ம அவரு அவருடைய வயசு அவர் நம்முடைய நெஞ்சல போனால் அவரை பார்க்கும்போது அவரை நினச்சிவிட்டு நம்ம உடையாங்க போல சரி அஞ்சு மணிலாம் கரெக்டாக ஆகிட்டேன் நான் சிதம்பரத்தில் கொஞ்சம் கரெக்டாக வந்து கொஞ்சம் நான் வந்துடுறேன் மேலே போகணும் ஏன்னா அந்தளவுக்கு இந்த தமிழகம் இந்த நாடு இந்தியாவே திரு பெரியாருடைய பேரை ஐயாவுடைய பேரை சொல்லுகின்ற ஒரு காலத்தில் துணிச்சலாக தமிழ்நாட்டில் பெரியாரப்பத்தை அவதூறு கருத்துக்களை ஆக பேசுகின்றவனை நாம் விடலாமா ஊருடைய விடலாமா என்ற ஒரு எண்ணம் மக்களுக்கு தோன்ற வேண்டும் இங்கே ஒரு காலத்தில் திருமணத்திலே மேடையில் வந்து மணமக்களுக்கு மக்களுக்கு பின்னாலே பெண்கள் உட்கார மாட்டாங்க நிற்பாங்க இப்ப மேடைக்கு முன்பாக இங்கே நாற்காலியில அமர்கிற ஆண்களுக்கு கடன் இங்கே பெண் பார்த்தா மேயரோட பெண் பெண் தான் கடலூர் முதல் மேயர் ஆம்பளை ஆம்லேருந்து ஆம்லேயா இருந்து பின்னால் இருக்கா பின்னாலாக இருந்ததா பெண் முன்னாடி ராஜா பின்னால கொண்டதான் எங்கள் சுந்தரி வந்து முன்னாடியே போயிடும் மேஜர் நாற்கால அது ஒரு காலத்தில் எப்படி இருந்து அது வீட்டிலே கோலம் போட்டுட்டு சாதி காட்சி போட்டுட்டு வீட்டிலே இருந்தது காய்கறி வைத்திருந்தது இன்றைக்கு மேடையில் இருக்காங்க ஒரு தகுதி வருகிறா பெரியார் ஒருவர் இல்லாமல் நாட்டில் உட்கார முடியும் இங்கே அமர்ந்திருக்க மேடை முன்பாக மேடைக்கு முன்பாக இங்கே இங்கே பெருந்தல் உட்கார்ந்துருக்காங்க அந்த நிகழ்வுலாம் நடக்குமா பாண்களுக்கு நிகராக டூட்டி விட்டி ஐம்பது ஐம்பது எங்களுக்கு ஒரு சங்கடம் தான் இருந்தாலும் ஐம்பதுக்கு ஐம்பது பகுதி ஐம்பது ஆண்கள் ஐம்பது ஐம்பது சதவீதம் இட மணிக்குமே அந்த அடிப்படையில் வருகின்றார்கள் பெரியாருடைய கனவே நிறைவேற்றுகின்ற மாநிலம் மாநிலத்தில் பெரியாரை பற்றி அவதூறு கருத்துக்களை பேசுகின்றவர்கள் அவரவர்கள் ஊரிலே உடலாமா என்ற சிந்திக்க வேண்டிய காலம் இப்போ வந்து போச்சு ஆக இதையெல்லாம் இப்போது இங்கே மேடை தேவை இந்த மேடை கருத்துக்கள் இங்கே மணமகள் இங்கே மணமகன் இப்போ இங்கே அமைதியாக நல்லா சுப்ரீம் கோர்ட்டில் சாதாரண வைக்க வந்தாவே அவர் ஆட்டம் போடுவாங்க ஆக இப்போ இங்கே வனராசிரியர் மகன் இப்போ இப்போ தெரிஞ்சுப்போ சுப்ரீம் கோர்ட்டை மணமகன் வந்து சுப்ரீம் கோர்ட்டை பணியாற்றினார் தன்னுடைய வளர வேண்டும் கடல்களும் எடுத்து இப்போ வழக்கறிஞர்கள் அதிகமாக தேவையில் வழக்குங்களும் அதிகமாக இருக்கும் நாங்களும் வக்கீல் வீட்டுக்கு போகக்கூடிய நிலைமை இப்போ வந்துருக்கு போகணும் வேற வழி வேறு வழி கிடையாது அரசியல்வாதியாக தான் அரசியல்வாதியாக தான் நீதிமன்றத்துக்கு போயாகும் அத்திய வழக்கு ஆக மணமகன் நல்ல வனராசு அமைதியாக இந்த நிகழ்ச்சி ஒரு நல்ல ஒரு பார்த்து இங்கே நல்லா நடத்துகின்றார் அவருடைய மனம் மகன் புனிதன் அவர்கள் பேரே பார்த்தா புனிதன் அப்படின்னா மணமகன் ஆக ரெண்டு பேரும் சுப்ரீம் கோர்ட்டில் ஆயர் ஆக கடலூர்லேருந்து கேஸ் கேஸ் சிறுவருக்கு வாய்ப்பு நல்ல எங்களை எல்லாம் காப்பாற்றுங்க நான் காப்பாற்றுங்க கேட்கும் நான் அரசியல்வாதி பேசணும் ஆஹா இந்த அந்த அளவுக்கு மனம் பார்க்க சிறப்பாக வளர்க்க வேண்டிய பார்த்த வேண்டிய நல்ல பையன் நல்லா பார்க்கப்போது நல்லா நல்ல ராசி எப்படி அமைதியாக நானே வேணுனாலும் சாப்பிட்றதுக்கு கற்பயில்லை சல்லதை கண்டுபிடிக்கா ஏன் கேரக்டர் இப்போ வேடையில் பேசவே ஜாக்கை தாயப்பட வேண்டியது ஏன்னா ஊடகத்தை என்ன செய்தி போனாலும் தெரியமாட்டேன் என்ன செய்தி எப்படி தின்னா தின்னாலும் செய்தியா ஆக செய்தி ஆக அதை பார்த்து எகளைப் போல பேசுறதுக்கு ஜாக்கிரா பேச வந்து ஜாகி அவர்கள் தள்ள தெளிவாக அவருடைய கருத்துக்கள் அவங்களா அசியமாக நடந்த அரசு ஆக அந்த கருத்து கருத்துக்கள் தேவை ஆக இந்த மனமக்கள் சிறப்பாக வாழ வேண்டும் மனமாற வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்தி மனதராசு வனராசு அவர்கள் அவருடைய நல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வாழ்த்து வாய்ப்பளித்த வனராசு குடும்பத்தாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்